எந்தவொரு தரப்பினருடனும் புதிய நிபந்தனைகளின்றி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்கு தயார் என ஹமாஸ் தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதன்படி அமெரிக்காவின் முன்னைய முன்மொழிவுகளின் அடிப்படையில் காசாவில் இஸ்ரேலுடன் உடனடி போர் நிறுத்தத்தை அமுல்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருப்பதாக ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. இதனிடையே பாலஸ்தீனத்தின் சிரேஷ்ட அதிகாரி கலீல் அல் ஐயா தலைமையிலான பேச்சுவார்த்தை குழு கட்டார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி மற்றும் எகிப்தின் உளவுத்துறை தலைவர் அப்பாஸ் கமல் உள்ளிட்ட மத்தியஸ்தர்களுடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. நேற்றைய தினம் இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் காசாவின் அண்மைய முன்னேற்றங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதினோரு மாத காலமாக நீடிக்கும் போர் நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் பல சந்தர்ப்பங்களில் தோல்வி அடைந்துள்ளன. இந்நிலையில் இன்னும் சில நாட்களில் விரிவான போர் நிறுத்த முன்மொழிவுகள் முன்வைக்கப்படும் என அமெரிக்க மத்திய புலனாய்வு நிறுவனத்தின் பணிப்பாளர் வில்லியம் பர்னஸ் மற்றும் அமெரிக்க தலைமை பேச்சுவார்த்தையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தோராயிரத்து எண்பத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக பாலஸ்தீனத்தின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் தொன்னூற்றி ஐயாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நாட்களாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. இதனிடையே போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வருகின்றன. இப்போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயற்பட முடியும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இதே கருத்தை உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் கூறியுள்ளார். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரும் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக போராடி வரும் உக்ரைன் அரசுக்கு அவ்வப்போது நிதியுதவி வழங்கி வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் உக்ரைன் சென்றுள்ளார். அவர் கியூ நகரில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
Coming. Thank you so much that you decided to.
Ми дуже вас Девідом з США повернутися в Україну.
இதன்போது மனிதாபிமான அடிப்படையில் உக்ரைனின் மின்சாரம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அடிப்படை கட்டமைப்பு திட்டங்களுக்கு அமெரிக்கா எழுநூறு மில்லியன் டாலர் நிதியுதவி வழங்க உள்ளது என அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.